அம்மா அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுமா. நீ ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சே. அப்புறம் எதுக்கும்மா ஆறு மணிக்கு அலாரம் வச்ச? ஐயோ மணி ஆறாயிருச்சா? வீடு சுத்தம் பண்ணணும், சாமி கும்பிடணுமே, அது ஞாபகம் இல்லாமல் தூங்கிட்டு இருக்கேன். ஐயோ எப்பவும் போல அலாரத்தை ஆறு மணிக்கு வச்சுட்டேனா நாலு மணிக்கு இன்னைக்கு வைக்கலான்னு பார்த்தேன், மறந்துருச்சு. ஏண்டி வித்யா எந்திரி எந்திரி, மணி ஆறாச்சு எந்திரி. உன் தங்கச்சி எழுப்பிட்டு சீக்கிரம் என் கூட வெளியில வாங்க. அம்மா போம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். இங்கே யாரும் நல்ல நாள் அதுவுமா என்கிட்ட திட்டு வாங்காதீங்க. ஆடி ஒன்று வீடு துடைக்கணும், பூஜை சாமான் தேய்க்கணும், அப்புறம் சாப்பாடு செஞ்சு படைக்கணும். எந்திரி எந்திரி. இங்கேருமா, அவளும் தானே தூங்கிட்டு இருக்கா, என்ன மட்டும் எழுப்புற, அவளையும் எழுப்ப வேண்டியதானே? யாரடி காலையிலேயே உங்க சண்டையை ஆரம்பிக்காதீங்க, ஒழுங்கா அவளையும் எழுப்பி கூட்டிக்கிட்டு வா. நான் முன்னாடி போய் வீட்டை துடைக்கிறேன். இந்த ரெடி எருமை மாடு, உனக்கு என்ன என்ன தூக்கம், எந்திரி. என்னடி இப்போ உனக்கு வேணும், ஏன்டி கத்திட்டு கிடக்க காலங்காத்தால? இங்கே ஒழுங்கா எந்திரிச்சு வெளியில வா, அம்மா எனக்கு சாமி கும்பிடணும்னு வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கா. எந்திரி ஃபர்ஸ்ட். இன்னைக்கு என்னடி சாமி கும்பிடணும்? இன்னைக்கு ஆடி ஒன்னாமே, அதுக்கு தான். சரி வா வா, பாவம் இல்லை, நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம். சரி போ போ. என்ன பண்றாளுங்க இவங்க ரெண்டு பேரும், எவ்வளோ நேரம் ஆகுது எழுப்பிட்டுட்டு வந்து? அம்மா டீ ஒன்றும் போடலையா? குளிக்காம கொள்ளாம எங்க அடுப்படிக்குள்ள போறது? நான் போய் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வந்துடுறேன் சரியா? மூத்தவளை நீனு இந்த ஹாலை சுத்தமாக பெருக்கி தொடச்சி போடு சரியா? சின்னவளை நீனு இந்த விளக்குற பூஜை சாமான்லாம் எடுத்து கொஞ்சம் அங்கே போடு, நான் வந்து விளக்குறேன். இல்லைன்னா நீயே உட்காந்து விளக்கு சரியா? அம்மா என்னம்மா காலையிலேயே வீட்டை பெருக்கி தொடக்க சொல்ற? போம்மா என்னால விளக்க முடியாது, நீயே பண்ணி, இல்லைன்னா இவ்வளோ பண்ண சொல்லு, நான் வேணா வீடு துடைக்கிறேன். இங்க இருங்கடி, நல்ல நாள் அதுவுமா காலையிலேயே என்னை திட்ட வைக்காதீங்க. உங்க ரெண்டு பேர்கிட்ட மல்லு கட்ட என்னால முடியாது, சீக்கிரம் வரதுக்குள்ளே வேலையை முடிங்க. ஏ ப்ளீஸ் டி, நீ போய் பூஜை சாமான் தேய்க்கிறியா? எனக்கு கையெல்லாம் வலிக்குது. ஆ அஸ்கு புஸ்கு, அம்மா உன்னை தானே செய்ய சொன்னா, நானும் செய்ய மாட்டேன் போ. இரு இரு, என்னைக்காவது நீ கேப்பி இல்லை, அப்போ நான் உனக்கு செய்ய மாட்டேன். ஆளையும் கண்ணாடியும் பாரு. ஆ பாரு பாரு, நான் போய் எனக்கு கொடுத்த வேலையை பார்க்குறேன்ப்ப. இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் கஷ்டமான வேலையெல்லாம் நம்மளை தான் செய்ய சொல்கிறது. ஈஸியானதை மட்டும் அவ பண்ணிடுவாளாம், நான் மட்டும் கை வலிக்க உட்காந்து விளக்கணுமா. சரி இலையெல்லாம் போடணும், ஹாலு தான் கரெக்டாக இருக்கும், உள்ள ரூமில் இடம் பத்தாது. சரி இந்த டேபிளை போட்டு சாமி படத்தை வச்சு கும்பிட வேண்டியதான். அடேங்கப்பா, என்னம்மா நீ அது என்ன இம்புட்டு அழகா இருக்க? அட இவ ஒருத்தி சும்மா இருடி. என்னம்மா வெக்கம்மா? நிஜமாதாம்மா, இந்த புடவையும் இந்த பூவும் சூப்பரா இருக்கு உனக்கு. நல்லா இருக்குதா நிஜமாவா? ஆமாம்மா சூப்பரா இருக்கு. இதே மாதிரி இதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல் பண்ண. ஆமா டெய்லி இதே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு நான் எங்க போக போறேன்? சரி சரி வேலை கிடக்குது, நான் அடுப்படியில போயிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்றேன். நீங்க கொஞ்சம் எங்க சாமிங்கெல்லாம் கொஞ்சம் அலங்காரம் பண்றீங்களா? என்னம்மா இன்னும் வேலை சொல்லிட்டே இருக்க? அட நான் போய் சமைச்சு முடிச்சிட்டு வந்து இங்க ரெடி பண்ணணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். சாமி கும்பிடணும்ல, கொஞ்சம் இன்னைக்கு ஒத்தாசை பண்ணனா என்ன ரெண்டு பேரும்? சரிம்மா பண்றோம், நீ போ, நீ போய் உள்ள அடுப்படியில வேலையை பாரு, இதெல்லாம் நாங்க ரெடி பண்ணி வைக்கிறோம். செல்ல மகளுங்க. ஆமா ஆமா ரொம்ப ஐஸ் வைக்காத. ஏய் இப்போ எப்படி டி ரெடி பண்றது? ஏய் உள்ள சாமி சிலை இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இப்படி நடுவில் வச்சிடலாம். அப்புறம் பூஜை சாமான்லாம் இப்படி சைடில் வச்சிடலாம். அப்புறம் அப்படியே பூ சாமி போட்டோக்கெல்லாம் பூ போடணும். அப்புறம் கொஞ்சம் இலை போடுறதுக்கு மட்டும் இடம் விட்டுருவோம். அம்மா அதெல்லாம் பார்த்துக்கோ சரியா? சரிடி சரி சரி வா ரெடி பண்ணலாம். ஏ ஓகேவாடி, கரெக்டாக இருக்கா? போதும் டி போதும். ஏ சாமந்தி பூ மட்டும்தான் இருக்குது, மல்லிகைப்பூ இல்லை, இதுவே ஓகேவா? ஆ ஓகே தாண்டி. சரி இரு, நான் போய் பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ சரி போயிட்டு வா, சீக்கிரம் வா.
என்னடி அம்மா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருப்பேன்னு சொன்னா இன்னும் எதுவுமே வைக்காம கொண்டு வர? இல்லடி, உள்ள தொடச்சி காய வச்சிருந்தேன், காய வேண்டாமா? இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல வச்சிடலாம். சரி சரி, சீக்கிரம் பண்ண, அம்மா வந்துட போறா. சே, கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிருக்கப்படாது. நேற்று ஃபுல்லாக நினச்சிட்டே இருந்தேன், அலாரம் நாலு மணிக்கு வைக்கணும் நாலு மணிக்கு வைக்கணும்னு. மறந்து விட்டுட்டு ஆறு மணிக்கு அடிச்சிருச்சு. இந்நேரம் வேலையெல்லாம் முடிச்சு இந்நேரம் சாமியை கும்பிட்டுருக்கலாம். ஆ, பொங்கல் பொங்கிருச்சு. அடுத்து என்ன, கொஞ்சம் வெண்பொங்கல் வச்சுட்டு வடையை பொரிக்க வேண்டியதான். அப்புறம் புளியோதரை கொஞ்சம் வைக்க வேணும். இந்த மனுஷன் வேற எந்திரிச்சாரா என்னன்னு தெரியலையே. ஏண்டி, உங்க அப்பா தூங்கிட்டு இருந்தானா கொஞ்சம் எழுப்பி விடுங்களேன். மா, அப்பா எந்திரிச்சிட்டாருமா, இப்பதான் குளிக்க போனாரு. விஷயமா இருக்குது, எழுப்பாமே எந்திரிச்சிட்டார் போல இருக்கு. சரி, பொங்கலை இறக்கி வச்சுட்டு வடையை பொரிக்கணும், புளியோதரை கிண்டணும், கடகடன் முடிப்போம். இந்த நெட்டவள்ளிக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லுவோம். ஹலோ நெட்டவள்ளி, ஆ நானா பேசுகிறேன். ஆமாம்மா, ஒரு ஒம்பது மணிக்கு இலை போடணும். ஆமாம் ஆமாம், எனக்கு சாமி கும்பிட்ற ஆடி ஒன்றும் இல்லை. ஆ, நீ எந்திரிச்சு குளிச்சிட்டியா? சரி சரி, வந்துடுறியாப்போ? ஆ சரிம்மா, ஆ சரி வா. கீதாவுக்கு இங்கே பக்கத்தில் தானே, இவளுகளை போய் கூட்டிகிட்டு வர சொல்லிடுவோம். சரி, எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இவளுங்க அங்கே என்ன பண்ணாலுங்கன்னு தெரியல, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். கச கசன்னு இருக்கு, முடி அப்படி விரிச்சு போட்டு இருக்க முடியாது போல இருக்கே, எடுத்து கொண்டே போட வேண்டியதான். எப்பாடா, இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன வேக்காடா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. நம்ம பண்ணுனது ரொம்ப அழகா இருக்குல்ல. ஆமாண்டி திவ்யா, சூப்பரா இருக்கு. அம்மா பார்த்து அசந்து போப் போறா. என்ன ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டீங்களா? என்னம்மா அது சூப்பரா இருக்கு இந்த ஹேர் ஸ்டைலும் நெத்தி சுட்டிலாம் கலக்குறப்போ. என்னம்மா நீ இவ்வளோ ஹேர் ஸ்டைலாம் புதுசு புதுசா மாத்திட்டு இருக்க, ரொம்ப சூப்பரா இருக்குது போ, கண்ணே போட்டு அம்புட்டு அழகா இருக்க. அட இவளுங்க வேற சும்மா இருங்கடி. சரி, நான் இங்கே இலையெல்லாம் எடுத்து வைக்கிறேன், சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன். நீங்க போய் கீதா அத்தை வீட்டில் போய் கீதா அத்தை அம்மா வர சொன்னேன்னு கூட்டிட்டு வாங்க. ஆமா, நாங்க மட்டும் நீ அழகா இருக்குன்னு சொன்னோம்ல, நாங்க இவ்வளோ சூப்பரா டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம்னு எதுவுமே சொல்லல. அட சூப்பரா இருக்கே, இதை நான் கவனிக்கலையே, எம்பிட்டு அழகா வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சரிம்மா சீக்கிரம் போயிட்டு வாங்க, மணி ஆகுதுல. சரி, அவளுங்க வரதுக்குள்ளேயும் நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
அடடா, அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டாலே போல பாக்கியா, பரவாயில்லையே. இப்ப நம்ம தான் லேட்டா? எங்க அந்த பிள்ளைங்க ரெண்டையும் காணோம்?
என்ன இதுதான் எந்திரிச்சு வர நேரமா?
அட யாருப்பா இது?
என்ன யாருப்பா அது?
பாக்கியா, என்ன இன்னைக்கு இம்புட்டு அழகா இருக்க? என்ன சாமி கும்பிடுறேன்னு சொல்லி நீ இப்படி மேக்கப் போட்டு ரெடியா இருக்கிற?
எதுக்கு சாமி கும்பிட்றதுக்கா? சரி சரி, பேசிட்டே நிக்காதீங்க, வாங்க அப்படி நில்லுங்க. வாங்க வாங்க ரெண்டு பேரும்.
அட பாக்கியாக்கா, நீங்களா அது? என்ன கொண்டையில பூவு, நெத்தி சுட்டி, புது புடவை, ஆளே கலக்குறீங்க போங்க.
ஆமாக்கா, என்ன இதெல்லாம்? சும்மாதான் கீதா. சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சாமி கும்பிட்டுருவோமா?
ஆ சரிங்கக்கா.
சரி, எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எம்மா தாயே, எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கோமா, எல்லாரையும் நீ தான் பார்த்துக்கணும். யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. யாரும் நல்லா உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். என் பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பை கொடு, என் வீட்டுக்காருக்கு நல்லா வேலையை கொடு, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும். ஒரு ஒருத்தவங்களாம் வந்து கற்பூரத்தை கண்ணில் ஊற்றிக்கோங்க, நான் பிரசாதம் எடுத்து வைக்கிறேன்.
அம்மா தாயே, எல்லாரையும் நல்லா வச்சுக்க, என்னையும் நல்லா வச்சுக்க.
நெட்டவள்ளி, கீதா, இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிட்ருங்க. அப்புறம் இது ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு வச்சிருக்கேன், கொண்டுட்டு போங்க போகையில். ஆ கொடுங்க கொடுங்க, அதுக்கு தானே வந்தது.
அட கீதாக்கா, ஏன்க்கா இப்படி?
ஏண்டி சாமி சோறு அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? நல்லா வாங்கி சாப்பிடணும்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, இப்போ யார் வேணாண்ணா.
நீங்கள் கொடுங்கக்கா. சரிம்மா, அப்படி உட்காந்து சாப்பிடுங்க. ஏங்க உங்களுக்கு நான் அந்த உள்ள போய் எடுத்துகிட்டு வரேன். வாங்கடி, உங்களுக்கும் எடுத்துகிட்டு வரேன், ரெண்டு பேரும் வாங்க.